வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ரிசர்வேஷன் சிஸ்டத்துக்கு எதிராக வந்து பேசுறாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பம் இன்னைக்கு ஃபுல்லாக கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அது வரும் எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும், எலெக்ஷன் வரைக்கும் ஏகப்பட்ட ஃபேக்கான இது போன்ற செய்திகளை திராவிட கட்சிகள் பரப்புவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஒன்று என்ன அப்படின்னா, ரிசர்வேஷனுக்கு எதிராக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்கள் நியூஸ் கார்டு போடுறதுல இருந்து ஆரம்பிச்சு திமுக, அதிமுக இது போன்ற செய்திகளை வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. யூபிஎஸ்சி எக்ஸாமே பார்த்தீங்கன்னா ஓபிசி கேட்டகரியில தான் அண்ணாமலை வந்து பாஸ் பண்ணியிருக்காரு. அவரே ரிசர்வேஷன் அடிப்படையில் தான் வந்திருக்காரு. ஆனால் ரிசர்வேஷனுக்கு எதிராக பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. ரிசர்வேஷனுக்கு எதிராக அண்ணாமலை எப்போ பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்கும்போது அவர் என்ன பேசியிருக்காருன்னா, அதிமுகவுடைய வேட்பாளர் singai ramachandran இருக்கார் பார்த்தீங்களா, அவர் குறித்து விமர்சனம் முன்வைக்கும் போது singai ramachandran அவர்களுடைய அப்பா சிங்கை கோவிந்தராஜன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அப்போ எம்எல்ஏ கோட்டாவை பயன்படுத்தி அவருக்கு வந்து காலேஜில் சீட்டு வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. ஆனால் நான் அப்படி கிடையாது. நான் ரெண்டாயிரத்தி ரெண்டு காலகட்டத்தில் கோயம்புத்தூருக்கு வந்தேன். எப்படி வந்தேன் அப்படின்னா, கையில் ரெண்டு தகர பெட்டியோட நான் வந்தேன். கிராமத்திலேருந்து வந்தேன். வந்து படித்து இப்போ வந்து இவ்வளோ பெரிய ஆளாயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து வானதி சீனிவாசன் அவர்களாக இருக்கட்டும், பிரதமர் modi யாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், நாங்கள் கோட்டாவை வந்து பயன்படுத்தி நாங்கள் வரலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. ஆகா பார்த்தீங்களா, கோட்டாவை பயன்படுத்தி வரலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அப்போ கோட்டாவை பயன்படுத்தி முன்னேறி வராங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் இழிவுபடுத்துறாரா அண்ணாமலை, ரிசர்வேஷனுக்கு எதிராக பேசுறாரா அப்படின்னு அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை பேசுனது M L A quota, M P quota, minister quota, இது மாதிரி அந்த கோட்டா இருக்குது பார்த்தீங்களா. அதாவது ஒரு அதிகாரம் இருக்குது, ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பதவியில் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு எம்பியாக இருக்கேன், இல்லை ஒரு மினிஸ்டராக இருக்கேன், என்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி என்னுடைய அந்த பவரை பயன்படுத்தி சீட்டு வாங்கி கொடுக்கறது பேர் தான் அந்த கோட்டா. அதை தான் அண்ணாமலை வந்து சுட்டி காட்டியிருக்காரு. அதிமுகவினர் என்ன சொல்றாங்கன்னா, singai ramachandran அவர்களுடைய அப்பா வந்து இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இந்த காலகட்டத்தில் வந்து இறக்குறாரு. அப்போ சிங்கை ராமச்சந்திரனுக்கு வயசு வந்து பதிமூணு வயசு. அப்புறம் எப்படி எம்எல்ஏ கோட்டால வந்து சிங்கை ராமச்சந்திரனுக்கு சீட்டு வந்து வாங்கி கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் சொல்றாங்க. ஓகே, இப்படிப்பட்ட ஒரு விமர்சனத்தை முன்வைக்கலாம். இல்லை அண்ணாமலை டேட்டாவை தப்பாக சொல்லிட்டாரு இப்படின்னு ஒரு விமர்சனத்தை முன்வைக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாமல் ரிசர்வேஷனுக்கு எதிராக அண்ணாமலை பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எலெக்ஷன் வரப்போதா இந்த நேரத்தில் இது மாதிரி கிளப்பி விட்டோம் அப்படின்னா அது அட்வான்டேஜாக இருக்கும். திராவிட கட்சிகளுக்கு, பங்காளி கட்சிகளுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்குமா. அதனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இது போன்ற ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை எந்த இடத்துலையும் ரிசர்வேஷன் இருக்குது பார்த்தீங்களா, S C quota, S T quota, O B C quota, இந்த ரிசர்வேஷனை எதிர்த்து வந்து அவர் பேசலை. அவர் எதிர்த்து பேசினது M L A quota, M P quota, minister quota, இது மாதிரியான கோட்டாவில் வந்து சீட்டு கிடைக்கிது பார்த்தீங்களா, அதை தான் எதிர்த்து பேசினாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதுதான் ஃபேக்ட்டு. இப்போது நான் பேசிக்காக கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் அண்ணாமலை போட்டிடுறாரு, நான் வெற்றி பெற்றா இதெல்லாம் கொண்டு வருவேன் அப்படின்னு அவர் ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு. அது மாதிரியான வாக்குறுதிகளை திமுக அதிமுக என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறதான் பேசிக்கான கேள்வி. நாங்கள் வெற்றி பெற்றா கோயம்புத்தூருக்கு இதெல்லாம் கொண்டு வருவேன் அப்படின்னு அதிமுக வேட்பாளர் இப்போ வரைக்கும் என்ன சொல்லியிருக்காரு, திமுக வேட்பாளர் இப்போ வரைக்கும் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு. அண்ணாமலை முக்கியமாக இன்னும் தீவிரமான வாக்கு சேகரிப்பில் அண்ணாமலை களமிறங்கலை. இப்போதான் அந்த கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற உறுப்பு தொகுதிகளுக்கான இந்த தேர்தல் பணியாளர்களை பார்த்து அவங்க கிட்ட என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனைகள்லாம் நடந்துக்கு இருக்கு. இப்போ தீவிரமான வாக்கு சேகரிப்பில் இனிமேல் தான் களமிறங்குவார். இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகுதான் தீவிரமாக தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை வந்து அண்ணாமலை வந்து மேற்கொள்ள போறாரு. அப்போ தேர்தல் வாக்குறுதிகளை ஸ்பெசிஃபிக்காக அண்ணாமலை ரிலீஸ் பண்ணுவார். அதுக்கு முன்னதாக முக்கியமாக ஒரு மூணு வாக்குறுதியை கொடுத்துருக்காருங்க. கோயம்புத்தூர்ல நான் ஜெயிச்சா தேசிய புலனாய்வு அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, என்ஐஏ, அதனுடைய பிரான்ச்சை கோயம்புத்தூர்ல கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல் வாக்குறுதி. ஏன்னா இந்த தற்கொலைப்படை தாக்குதல், சிலிண்டர் விபத்து அப்படின்னு சொல்லிட்டு உருட்டிக்கிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா. ஆனால் சிலிண்டர் விபத்து கிடையாது. தேசிய புலனாய்வு அமைப்பு களமிறங்கி அது தற்கொலைப்படை தாக்குதலை நடத்துறதுக்காக போகும்போது எதிர்பாராத விதமாக அது வந்து அந்த கோட்டை ஈஸ்வரன் கோவில் வாசல்ல அந்த கார் வந்து வெடிச்சிருக்கு. அது தற்கொலைப்படை தாக்குதல் நடத்த திட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ஐஏ கண்டுபிடிச்சாங்க. அப்ப தேசிய புலனாய்வு அமைப்புடைய பிரான்ச்சு கோயம்புத்தூர்ல வர வேண்டியது மேண்டேட்டரி, அத்தியாவசியம். அந்த வாக்குறுதியை அண்ணாமலை கொடுக்கிறாரு. ரெண்டாவது, நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோவுடைய ஒரு பிரான்ச்சை நாங்கள் கோயம்புத்தூர்ல கொண்டு வருவோம், போதைப் பொருள்களை இங்கே உள்ள கொண்டு வர முடியாத அளவுக்கு ஒரு சூழலை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு. மிக மிக முக்கியமான வாக்குறுதி. மூணாவது என்ன அப்படின்னா, ஆனைமலை நல்லாறு திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, ஆனைமலை ஆறு நல்லாறு சிற்றணை திட்டம். இந்த திட்டம் குறித்து பேசியிருக்காரு. திமுக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க, ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நிறைவேற்றல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவும் இந்த வாக்குறுதியை கொடுக்கல, திமுகவும் அந்த வாக்குறுதியை வந்து கொடுக்கல. அறுபது எழுபது வருடங்களாக காத்துக்கு இருக்கு இந்த திட்டம், ஆனைமலை ஆறு நல்லாறு திட்டம். இது என்னப்பா திட்டம் அப்படின்னா, ஆனைமலை ஆறுடைய படுகை இருக்கு பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் கன அடி தண்ணீரை சமவெளி சமவெளிக்கு திருப்பக்கூடிய திட்டம் தான் ஆனைமலையாறு நல்லாறு சிற்றணை திட்டம் அப்படிங்கிற திட்டம். பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, உடுமலை, பல்லடம், தாராபுரம், காங்கயம், வால்பாறை, திருப்பூர், சூலூர், வெள்ளக்கோவில், கொங்கு ரீஜியனில் இருக்கக்கூடிய பத்து சட்டமன்ற தொகுதிகள் இதெல்லாம். இதுக்கு இந்த பத்து சட்டமன்ற தொகுதிகளுடைய மிக முக்கியமான தேவை வந்து அந்த ஆனைமலையாறு நல்லாறு சிற்றணை திட்டம். இந்த திட்டம் வந்துச்சுன்னா நாலு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி முப்பது ஏக்கர் நிலங்கள் வந்து விளைநிலங்கள் பாசன வசதி பெறும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, கஷ்டமான திட்டம் தான், பத்தாயிரம் கோடி ரூபாய் கிட்டத்தட்ட அந்த திட்டத்தை கொண்டு வரணும்னா நம்ம வந்து செலவு பண்ணணும். மாநில அரசாங்கம் வந்து பண்ண மாட்டாங்க, அவங்க இத்தனை வருடங்களாக ஆட்சியில் இருக்காங்க, அவங்க பண்ணலை. நீங்கள் கோயம்புத்தூரில் பாஜகவுக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இதை வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட பேசி முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்துடைய கான்ட்ரிபியூஷன்லேயே கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு அண்ணாமலை திட்டவட்டமாக சொல்கிறாரு. அப்போ இது போன்ற முக்கியமான தேர்தல் வாக்குறுதிகளை அண்ணாமலை கொடுக்குறாரு. இதை பற்றி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் டிஸ்கஸ் பண்ணி ஒரு டிபேட்டை நடத்தி ஒரு வீடியோ வெளியிட்டு செய்திகளை போட்டால் அது வந்து தேர்தல் நேரத்துக்கு கரெக்டாக இருக்கும். சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படின்னு ஒரு டிபேட்டை கூட வந்து நடத்தலாம். அதெல்லாம் விட்டுட்டு இது மாதிரி அண்ணாமலை கோட்டாவுக்கு எதிராக பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட வேண்டியது. அவர் எம்எல்ஏ கோட்டாவுக்கு எதிராக வந்து பேசினார். ரிசர்வேஷன், ஜாதி அடிப்படையில் வரக்கூடிய அந்த ரிசர்வேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு எதிராக அண்ணாமலை பேசலை. ஓகே, பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். மலையா இல்லை திராவிட கட்சிகளா அப்படிங்கிறது ஜூன் நாலாம் தேதி தெரியும். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.